ஹாய், நான் உங்க புனிதா. நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. நீங்களும் நல்லா இருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த ஒரு கட்டத்தை நம்ம எல்லாருமே நம்ம லைஃப்ல ஃபேஸ் பண்ணியிருப்போம். என்ன தெரியுமா? நம்ம கிட்ட ரொம்ப நல்லவங்க மாதிரி பழகி அவங்களோட தேவையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அவங்களோட சுயரூபத்தை காட்டிட்டு போயிருப்பாங்க. கண்டிப்பா நீங்க இதை ஃபேஸ் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கரெக்டா? அப்படி இருந்ததுன்னா கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. ஏன் சொல்றேன் அப்படின்னா, இந்த நபர்கள் கிட்ட இருந்து நம்மளை காப்பாத்திக்க வேண்டியது நம்மளோட கடமை. நம்மளோட குடும்பத்தையும் காப்பாத்திக்க வேண்டியது நம்மளோட கடமை தாங்க. ஏன்னா ஏமாத்துறவங்க எப்படி ஏமாத்துறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. ஐயோ பாவம், ச்சே இப்படியெல்லாம் மனுஷங்க இருப்பாங்களா அப்படின்னு நம்பி அவங்க கூட எல்லாம் மிகப்பெரிய கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் நம்ம வந்து வச்சுப்போம். அதுக்கப்புறம் அவன் ஏமாத்தும் போதுதான் தெரியும், நாம தான் தப்பு பண்ணிட்டோமா, நம்ம தான் வந்துட்டு புரிஞ்சுக்காம அவனை பத்தி தெரிஞ்சுக்காம வந்துட்டு இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டோமா அப்படின்னு நமக்குள்ள நாமவே நொந்துப்போம். இது குடும்ப விஷயமா இருந்தாலும் சரி, இல்ல வேலை செய்யக்கூடிய இடத்துலயே இருந்தாலுமே சரி, ஏமாத்துறவங்க என்ன சொல்லி ஏமாத்துவாங்கன்னே தெரியாதுங்க. நம்ம தான் எமோஷ்னலா வீக்கா இருக்கோம் போல, அப்படி எமோஷ்னலா பேசுவாங்க, அப்படி நம்ம உருகிடுவோம். அவங்க பேசுற பேச்சுல அப்படியே உருகி மெல்ட் ஆயிடுவோம். பாவண்டா, நம்ம தாண்டா அவங்களுக்கு எல்லாமே செய்யணும் அப்படி இறங்கி செஞ்சிடுவோம். செஞ்சுட்டு ஒரு கட்டத்துல அவன் சுயரூபத்தை காமிக்கும் போது அந்த வேதனை இருக்கே, அதெல்லாம் சொல்றதுக்கு வார்த்தையே இல்லைங்க. அவ்வளோ பெரிய வேதனையா இருக்கும். ஏன்னா நம்பி ஒருத்தர் ஒருத்தர் வந்து நல்லவங்கன்னு நம்பி கடைசியில வந்துட்டு ஐயோ இப்படிப்பட்டவங்களான்னு தெரியும் பொழுது அது நம்ம எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலுமே உடஞ்சு போயிடுவோம். எனக்கெல்லாம் நான் வந்து சுயநினைவு இல்லாம அந்த மாதிரியான தவறை வந்து செஞ்சிருக்கேன். அந்த அனுபவத்துலதான் சொல்றேன். ரொம்ப நல்லவங்கன்னு நம்பினவங்க எல்லாருமே ஒரு கட்டத்துக்கு மேல நான் இப்படி நான் இப்படித்தான் அப்படிங்கிறத காமிக்கிறாங்க. அப்ப தப்பு வந்து நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், என் மேலதான் தப்பு. நம்ம கொஞ்சம் வந்துட்டு அதாவது இந்த வார்த்தைகளை கவனிக்கிறத விட வார்த்தைகளுக்கு நடுவுல இருக்கக்கூடிய அந்த இடைவெளியை கவனிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த இடைவெளியில தான் நம்ம கவனத்தை விட்டுடுறோம். அவங்க பேசுற பேச்சுல வந்துட்டு அவங்க நல்லவங்கடா, அவங்களுக்கு நம்ம என்ன ஹெல்ப் வேணாலும் பண்ணலாம்டா அப்படின்ற மாதிரி நம்பி அவங்களுக்கு வந்துட்டு ஆஹ் எப்படி சொல்றது, ரொம்ப நிறைய வந்துட்டு பாசம் வச்சு உதவி பண்ணி அவங்களுக்கு நம்ம எல்லாமே பண்ணணும் அப்படின்லாம் நினைச்சு எல்லாமே பண்ணிடுறோம். ஓகேங்களா? இந்த உலகத்திலேயே ரொம்ப பெரிய ஒரு தப்பு என்னன்னா நன்றி மறக்கிறது தான். நம்ம அவங்க கிட்ட இவ்வளோ பொய் சொல்லியும் இவ்வளோ நடிச்சும் அவங்க நமக்கு நல்லது பண்ணியிருக்காங்களே அப்படிங்கிற நன்றி அவங்க வந்து மறைச்சிருக்காங்க, மறந்துருக்காங்க பாருங்க. அவங்க நம்ம கிட்ட பொய் சொல்லி இருக்கலாம், நம்மளை ஏமாத்தி இருக்கலாம். அது வந்து உணர்ந்ததுக்கு அப்புறமா கூட ஒரு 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 நன்றி உணர்வு சுத்தமா இருக்க மாட்டேங்குது இல்ல? அதுதான் எனக்கு ஏனே தெரியவே இல்லை. அப்ப அவங்க சுயரூபம் எப்படிப்பட்ட கொடூரமான ஒரு சுயரூபம்னு பாருங்களேன். ம் நம்ம நடிச்சுதான் அவங்க கிட்ட இருந்து எல்லாமே வந்துட்டு நம்ம வாங்கணும், அவங்களும் நமக்கு எல்லாமே பண்ணிட்டாங்க, அட்லீஸ்ட் அதுக்காச்சும் ஒரு நன்றி உணர்வோட இருக்கணும் அப்படின்னு தோணலைல்ல. என்ன உலகம் பார்த்தீங்களா? இவங்க இவங்க கிட்ட இருந்துலாம் நாம வந்து எப்படி வந்து தப்பிச்சு நம்ம லைஃப்பை கொண்டு போறது அப்படிங்கிறப்போ மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்குங்க. ஸோ அப்போ இப்படிப்பட்ட நபர்கள் கிட்ட இருந்து நம்ம எப்படிதான் நம்மளை வந்து காப்பாத்திக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கவனமா இருக்கிறது, கவனமா இருக்கிறது. இதை தாண்டி வேற எதுவுமே இல்லைங்க. யாரு எவ்வளோ எமோஷ்னலா எவ்வளோ நல்லவங்களா இருந்தாலும் எவ்வளோ கூடிய சீக்கிரத்துல நம்ம வந்துட்டு அவங்க கூட அட்டாச் ஆயிடுறோம் அப்படிங்கிறது தான் பெரிய தப்பா இருக்கு. அவன் ரொம்ப நல்லவனாவே இருக்கட்டும், வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்படுறவனாவே இருக்கட்டும், நம்ம வந்து அவனை பத்தி முழுசா தெரிஞ்சு புரிஞ்சு ஆராய்ஞ்சி அதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு அவங்க கூட ஒரு கமிட்மெண்ட், எந்த ஒரு உதவியா இருக்கட்டும் உறவா இருக்கட்டும், அதுக்கப்புறமா செஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. அவசரப்பட்டு ஐயோ பாவன் பார்த்து யாருக்குமே உதவி அப்படிங்கிறத செஞ்சிடாதீங்க. நம்ம உதவி செய்யறது ரொம்ப நல்லது. ஆனா அதை அவன் வாங்குறதுக்கு அவனுக்கு எல்லா தகுதியும் இருக்கா அப்படிங்கிறது கண்டிப்பா நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. ஒரே ஒரு சின்ன விஷயத்துல ஒருத்தர் மேல ஒரு டவுட் வருது அப்படின்னா அதை நம்ம அசால்ட்டா விடவே கூடாது. இது செகண்ட் பாயிண்ட் நோட் பண்ணிக்கோங்க. ஒரு இடத்துல ஒரு ஒரு டவுட் வருது, ச்சே நம்ம தப்பு பண்றோம், அவன் அவன் நல்லவன், நம்ம தான் தப்பா புரிஞ்சுக்கிறோம் அப்படின்ட்டு நாம வந்து நம் அப்படி நினைச்சுப்போம். ஆனா அது அது உண்மையா இருக்கும். அந்த இடத்துல நம்ம கொஞ்சம் கவனமா இருந்து இது தப்பாச்சே, இதுக்கு பின்னாடி என்ன இருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் கவனமா ஆராய்ஞ்சோம் அப்படின்னா நம்ம தப்பிச்சுக்கலாம். ஆனா நாம அந்த தப்பு பண்றது பண்ற பண்ணிடுறோம். என்னன்னா அடுத்தவன் வந்துட்டு அவன் தப்பே பண்ணாலும் நம்ம கண்ணு மறைச்சிடுது. இல்ல இல்ல அவன் நல்லவன்ட்டு நாம நாம நம்பிடுறோம். கரெக்டுங்களா? ஸோ அந்த மாதிரி இருக்கவே இருக்காதுங்க. அது பின்னாடி தான் தெரியும், ஐயோ அன்னைக்கே வந்துட்டு நமக்கு தோணுச்சு, நம்ம தான் விட்டுட்டோமே அப்படின்ட்டு பின்னாடி ஃபீல் பண்ணுறதுலாம் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. இதை வந்து இந்த தப்பை வந்து நான் பண்ணியே இருக்கேன். ஒருத்தருக்கு வந்துட்டு நான் ரொம்ப ஒரு மரியாதை வச்சுருக்கேன், மரியாதை வச்சுருந்தேன், ரொம்ப நல்லவங்க அப்படின்னு நம்பினேன். அவங்களுக்கு வந்துட்டு நிறைய வந்து உதவிகளையே செஞ்சு அவங்க மேலே ரொம்ப கருணையாகவே இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அவங்க அதை யோசிச்சே பார்க்காம அவங்க என்கிட்ட பொய் சொல்லியிருக்காங்க. சரி சொல்லிட்டாங்க, உதவியும் வாங்கிட்டாங்க, சரி போனால் போது ஏதோ அவங்க சூழ்நிலை அவங்க பொய் சொல்லி எல்லாமே பண்ணிட்டாங்க அப்படின்னு விட்டுடலாம். ஆனால் அந்த நன்றி உணர்வு இல்லாமல் மேலே மேலே அவங்களோட சுயரூபத்தை காமிக்கும் போது நமக்கு எப்படி இருக்கும்? அதுதான் அவங்க பண்ணுறாங்க. எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஐயோ அப்பவே நம்ம வந்து அதை ஜட்ஜ் பண்ணோமே, விட்டுட்டோமே.
நம்ம தான் வந்து புரி தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம், அவங்க நல்லவங்க தான் அப்படின்னு நம்ம விட்டுட்டோமே அப்படின்னு தோணுச்சு. ஸோ இப்போ நினச்சா கூட ரொம்ப மனவேதனையாக இருக்குது. ஸோ ப்ளீஸ் அந்த தப்பு மட்டும் பண்ணவே பண்ணாதீங்க, ஓகேங்களா? நம்மளை நம்பி ஒருத்தர் வந்து நமக்கு நமக்காக செய்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்த அளவுக்கு நன்றி உணர்வோடு இருக்கணுமோ அப்படி இருக்கணும். பெருசாக கிராட்டிடியூடு, நன்றி உணர்வு இதெல்லாம் வந்துட்டு தண்ணிக்கு நன்றி சொல்கிறது, காற்றுக்கு நன்றி சொல்கிறது எல்லாம் கரெக்டு தாங்க. ஆனால் இயற்கையோட மிகப்பெரிய அதிசயமான ஒரு பிறப்பே வந்து மனுஷன்தான். மனுஷனுக்கு மனுஷன் நன்றி உணர்வோடு இருக்கணும். நம்மளோட சூழ்நிலை காரணமாக நம்ம பொய் சொல்லலாம், ஏமாத்தலாம். ஆனால் ஒரு கட்டத்தில் நம்ம ஏமாற்றி தான் உதவி வாங்கியிருக்கோம் அப்படின்னு நம்ம மனசாட்சி நம்ம கிட்ட சொல்லுது இல்லை, அப்போ நம்ம நன்றியோட இருக்கணும் இல்லை, அதுதான் இங்கே இருக்கிறது இல்லை. ஸோ ப்ளீஸ் நன்றியோட இருங்க, தயவு செஞ்சு உஷாரா இருங்க. யார் உங்ககிட்ட எப்படி பழகினாலும் பரவாயில்ல, கூடிய சீக் ஐ மீன் எவ்வளோ எவ்வளோ தள்ளி போட முடியுமோ, எவ்வளோ சீக்கிரமாக அவங்கள புரிஞ்சுக்க முடியுமோ அவளை புரிஞ்சுக்கிட்டு உதவி செய்கிறதையோ இல்லை ஏதோ ஒரு கமிட்மெண்ட்டையோ எவ்வளோ தள்ளி போட முடியுமோ அவ்வளோ தள்ளி போட்டிங்கன்னா நீங்கள் சேஃபாக இருந்துக்கலாம். இதுதான் நான் சொல்ல வரேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதிரி அனுபவம் இருந்தால் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கும். நானும் இந்த மாதிரி வந்து நம்பி ஏமாந்துருக்கேன் அப்படின்னு அப்படின்ட்டு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா என்னோட கருத்து உங்களுக்கு எப்படி தோணுது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொல்கிறது கரெக்டாக தப்பான்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்துட்டு நான் எப்படி நான் புரிஞ்சிருக்கேன் அப்படிங்கிறது எனக்கே தெரிய வரும். ஸோ இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். Thank you.